Welcome back to my channel Sri Akshaya Nivasam. அருமையான ஒரு lunchrecipe தான் பார்க்க போகிறோம். ஒரு குழம்பும் அதுக்கு தொட்டுக்க ஒரு துவையலும் தான். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. வீடியோ போகும் முன்னாடி ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ குழம்புக்கு மசாலா வறுத்துக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி வெந்தய குழம்பும் கடலைப்பருப்பு துவையலும் தான் செய்ய போகிறோம். ரெண்டுக்குமே காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆயில் நல்லா சூடாகட்டும். இந்த டைமில் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் சின்ன சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் செவந்து வர்ற அளவுக்கு வறுக்கணும். அதே சமயத்தில் கருகிடக்கூடாது. வெந்தயம் கருகிருச்சுன்னா கசப்பு தன்மை வந்துடும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்து தேங்காய் நிறம் மாறுற அளவுக்கு வறுத்துக்கோங்க. தேங்காயோட நிறம் நல்லா மாறி வந்தால் தான் அந்த குழம்போட டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது மசாலா ஆறட்டும், அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. துவையலுக்கு வறுத்துடலாம். வறுத்து இந்த துவையல் செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்து நீங்கள் மசாலா வறுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் துவையல். வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் சின்ன பூண்டாக இருக்கிறதுனால ஒரு ஏழு எட்டு சேர்த்துருக்கிறேன். ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு ஒன்றரை கை அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடலைப்பருப்பு நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வறுக்கணும். அதே நேரத்தில் கருகவும் கூடாது, ஒன்று போல் வறுபட்டு வரணும். அதனால் கைவிடாமல் வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இதோட இந்த துவையல் வந்து இந்த குழம்புக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். வெந்தய குழம்பு பெரும்பாலும் நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வயிற்றுக்கு குளிர்ச்சி கொடுக்கும். அதே டைமில் வயிறு புண்ணெல்லாம் ஆற்றும். இப்போது ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி சேர்த்துட்டு தேங்காய் ஒரு கப் அளவுக்கு துருவி சேர்த்துருக்கிறேன். தேங்காய் செவந்து வரணுன்னெல்லாம் இல்லை, லைட்டாக வறுபட்டால் போதும். நல்லா வறுபட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம குழம்புக்கு மசாலா அரைச்சாச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. முதல்ல நம்ம குழம்புக்கு மசாலாலாம் கரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம தாளிக்கலாம். ஏன்னா இதில் அரிசி உளுத்தம்பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி தனியாக பாத்திரத்தில் மசாலா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறது நல்லது. நான் பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதையும் நம்ம கரைச்சி சேர்த்துடலாம். இந்த மாதிரி புளி கரைச்சி சேர்த்துக்கோங்க, மசாலாவோட சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். இது வந்து தனி மிளகாத்தூள் தான். அதே மாதிரி மல்லித்தூளும் தனி மல்லித்தூள் தான் மூணு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நமக்கு இது குழம்பு மிளகாத்தூள் தேவையில்லை, ஏன்னா நம்ம மசாலா வறுக்கும் போதே சீரகம் மிளகெல்லாம் நம்ம சேர்த்து தான் வறுத்துருக்குறோம். நல்லா கட்டி இல்லாமல் ஒன்று போல் கரைச்சிட்டு இன்னமும் கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம தாளிக்கும் போது ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா அப்படியே அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிட்டு இப்போ நம்ம தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து தாளிங்க, அப்போ தான் டேஸ்ட்டும் ம ரொம்ப சூப்பராக இருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டும் பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயமும் நீல வாக்கில் க நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு நறுக்க வேண்டாம், பூண்டு அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வெங்காயம் பூண்டையும் நம்ம வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் கைவிடாமல் வதக்கிக்கோங்க. அப்போ தான் ஒன்று போல் வதங்கி வரும். இப்போ கரைச்சி வச்ச மசாலாவை நம்ம சேர்த்துடலாம். மசாலா சேர்க்கும் போதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே நீங்கள் சேர்த்துக்கோங்க. முதல்ல சொன்ன மாதிரி தான் அரிசியும் உளுந்தும் நம்ம சேர்த்து அரைக்கும்போது நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா அங்கங்கே திட்டி திட்டியாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஊற்றி கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி ப கலந்து விட்டுட்டே இருங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குழம்ப கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், அடி பிடிச்சிடும்.
காய்கறி இல்லாத நேரத்துல கூட இந்த மாதிரி சூப்பராக சிம்பிளாக செய்யக்கூடிய வெந்தய குழம்பும் கடலைப்பருப்பு துவையலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அடிக்கடி நம்ம கரண்டி வச்சு கலந்து விட்டோம்னா அடியில் குழம்பு அடிப்பிடிக்காது. நல்லா கொதிக்கும் போதே அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்ல மணமாக கெட்டியாகவும் ஆயிடுச்சு. இன்னும் நேரம் ஆகும்போது இன்னும் கொஞ்சம் குழம்பு வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்ப ஒரு கலக்கு கலக்கி விட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். சுவையான வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சூடான சாப்பாட்டில் வெந்தய குழம்பும் துவையலும் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். துவையலும் இந்த மாதிரி நல்லா கெட்டியாக மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்தாச்சு. குழம்பு குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, துவையலும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாட்டோட ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.